வணக்கம். நாம பல நேரங்கள்ல ஒருத்தரை பார்த்த உடனேயே ஒரு முடிவுக்கு வந்துடுறோம் இல்லையா? அவங்க ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க சுயநலவாதி, அவங்க கெட்டவங்கன்னு தீர்ப்பு எழுதிடுறோம். அப்படிப்பட்ட ஒரு தப்பான புரிதலை பத்தின ஒரு ஆழமான கதை தான் இது. வாங்க உள்ள போலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு இக்கட்டான நிலைமை. நீங்களும் உங்களுக்கு உயிரா நினைக்கிற ஒருத்தரும் மாட்டிட்டு இருக்கீங்க. ஆனா ரெண்டு பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் தப்பிக்க முடியும். என்ன செய்வீங்க? ரொம்ப கஷ்டமான கேள்வி இல்ல? ஆனா இந்த கேள்விதான் நம்ம கதையோட அஸ்திவாரம்.
இப்போ இந்த காட்சிய கற்பனை பண்ணி பாருங்க. நடுக்கடல்ல ஒரு பெரிய கப்பல் மெதுவா மூழ்கிட்டு இருக்கு. அங்க ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்க. அவங்கள காப்பாத்த ஒரே ஒரு லைஃப் போட் தான் இருக்கு. அதுலயும் ஒரே ஒருத்தருக்கு தான் இடம். சுத்தி ஒரே பதட்டம், அபாய சத்தம்.
அப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு நடக்குது. அந்த கணவன் தான் மனைவிய பின்னாடி தள்ளி விட்டுட்டு அந்த படகுல ஏறி அவன் மட்டும் தப்பிச்சு போறான். என்னது, ஒரு கணவன் இப்படி செய்வானா? நம்பவே முடியல இல்ல?
இத பார்த்த உடனே நம்ம மனசுல என்ன தோணும்? அடடா, என்ன ஒரு சுயநலமான ஆளு, தான் உயிரை காப்பாச்சிக்க புண்டாட்டியே தள்ளி விட்டானே, ஒரு கோழை, ரொம்ப கொடூரமானவன். இதுதானே நம்மளோட உடனடி தீர்ப்பா இருக்கும்.
சரி, இப்போ இந்த கதைய ஒரு டீச்சர் அவங்க கிளாஸ்ல பசங்க கிட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு ஒரு கேள்வி கேக்குறாங்க. கப்பல் மூழ்கிட்டு இருந்தப்போ அந்த மனைவி தன் கணவனை பார்த்து கடைசியா என்ன கத்திருப்பா?
பசங்க எல்லாம் கோவமா கத்துறாங்க. ஐ ஹேட் you அப்படின்னு சொல்லிருப்பா. இல்லனா உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் எவ்வளவு முட்டாள்னு இப்ப புரியுது அப்படின்னு சொல்லிருப்பா. இல்லனா நீ ஒரு கோரடா அப்படின்னு திட்டிருப்பா. இப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. இது எல்லாமே நாம நினைச்சதையே தான் உறுதிப்படுத்துது.
ஆனா எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பையன் மட்டும் அமைதியா உட்கார்ந்திருக்கான். அவன் அமைதி அந்த டீச்சரோட கவனத்தை ஈர்க்குது. டீச்சர் அவன்கிட்ட கேட்டதும் அவன் ரொம்ப மெதுவா சொல்றான், அவங்க சொல்லியிருப்பாங்க, ப்ளீஸ் நம்ம குழந்தைய நல்லா பாத்துக்கோங்கன்னு. இந்த ஒரு பதில் மொத்த கிளாஸையும் அமைதியாக்கிடுச்சு. யாருமே இதை எதிர்பார்க்கல. டீச்சருக்கு ஒரே ஆச்சரியம். எப்படிப்பா சொல்ற, இந்த கதை உனக்கு ஏற்கனவே தெரியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில் தான் ரொம்ப உருக்கமானது. இல்ல டீச்சர், என் அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி எங்க அப்பா கிட்ட இதே தான் சொன்னாங்க. பாத்தீங்களா, அவனோட சொந்த அனுபவம் இந்த கதைக்கு ஒரு புது பரிமாணத்தையே கொடுக்குது.
அப்போ அந்த பையன் சொன்னது சரிதானா? ஆமா, அந்த கணவனோட செயலுக்கு பின்னாடி நாம யாருமே யோசிக்காத ஒரு மிகப்பெரிய உண்மை ஒளிஞ்சிருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த கணவர் தம் மகளை ரொம்ப கஷ்டப்பட்டு தனியாவே வளர்க்கறாரு. பல வருஷங்கள் போகுது. அவர் இறந்த பின்னாடி அவரோட மகள் அவரோட பழைய டைரியை கண்டுபிடிக்கிறா. அது வரைக்கும் அவ மனசுல அப்பாவை பத்தி இருந்த வெறுப்பு அந்த டைரிய படிச்சதும் உடைய போகுது. அந்த டைரியில தான் அந்த அதிர்ச்சியான உண்மை இருக்கு. அவங்க அம்மாவுக்கு அந்த கப்பல் விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே சரி செய்யவே முடியாத ஒரு மோசமான நோய் இருந்திருக்கு. அவங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பாங்கன்னு அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த அப்பா அவரோட டைரியில இப்படி எழுதியிருக்கார். உன்னோட சேர்ந்து நானும் கடலுக்கு அடியில போயிருக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. ஆனா என்னால முடியல. ஏன்னா நம்ம மகளை பாத்துக்க அவளுக்காக நான் வாழ்ந்தாகணும். இப்ப புரியுதா? அவரோட செயல் ஒரு சுயநலம் இல்ல, அது ஒரு தியாகம்.
கதை முடிஞ்சதும் அந்த டீச்சர் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாழ்க்கையோட முக்கியமான சில பாடங்களை சொல்றாங்க. அது என்னன்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாம்.
மூணே மூணு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, நம்ம கண்ணுக்கு தெரியற விஷயங்களுக்கு பின்னாடி நமக்கு தெரியாத பல காரணங்கள் இருக்கலாம். ரெண்டாவது, முழுசா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு யாரையும் தப்பா எடை போடவே கூடாது. மூணாவது, ஒருத்தர் மன்னிப்பு கேட்கறாங்கன்னா அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல. சில சமயம் அவங்க ஈகோயை விட அந்த உறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு அர்த்தம்.
ஆக மொத்தத்துல இந்த கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டியது என்னன்னா, வாழ்க்கையில நல்லது கெட்டதுன்னு நாம பிரிச்சு பார்க்கற பல விஷயங்கள் ரொம்ப சிக்கலானது. நாம பார்க்கறது ஒரு பக்கம் நியாயமா கூட இருக்கலாம்.
சரி, கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில இதே மாதிரி நீங்க யாரையாவது முழுசா புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு தப்பா நினைச்சிருக்கீங்களா? ஒருவேளை அவங்க செஞ்ச செயலுக்கு பின்னாடியும் நாம அறியாத ஒரு தியாகமோ ஒரு வலியோ இருக்கலாம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு.